பண்ணி என்னோட ரெண்டு பேர் டெத்துன்னு வந்துருக்கு எதனடி நாங்கள் இறந்து போயிட்டோம் போயிட்டு உயிரோடுவங்களை இறந்து போயிட்டு சொல்றது உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா எந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்க இறந்து போன அறிவிச்சிருக்கீங்க இப்படி தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நீக்குதா

வீட்டில் சிப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க சிப்டர் கொடுத்தா கூட பரவாயில்ல உயிரோட இருக்கிற எப்படி நீங்க செத்து போன சொல்லி உங்களுக்கு யாரு உரிமை கொடுத்தா செத்து போனா செத்து போன செத்து போனவங்க டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரம் லட்சம் அலைய நீங்க உயிரோட இருக்க எப்படி வந்து செத்து போன அறிவு எப்படியும் உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா எதனால இப்படி எங்களுக்கு அரசு நான் செத்து போயிட்டேன்றதுக்கு முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா